அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். பிரம்மஸ்ரீ ஐயா நித்யானந்தா சுவாமிகளின் ஆசையோடும் அனுகிரகத்தோடும் உங்கள் முன் சிவகுமார். திருவாசகம் சிவபுராணம் பகுதி 8. ஏற்கனவே நம்ம பார்த்த பகுதியில் புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னொடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் அப்படின்ற பகுதி வரைக்கும் நம்ம பார்த்திருந்தோம். அடுத்தது உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே அப்படின்ற வரைக்கும் நம்ம பார்க்கலாம். உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா, ஓம்காரமாய் இந்த உள்ளத்துக்குள்ளேயே நிற்கிறாரு இறைவன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னுடைய உள்ளத்துல ஓங்காரமாய் நிற்கிறான் இறைவன் அப்படின்னு. ஆனா சராசரி மனிதர்களுடைய உள்ளத்துல பலவிதமான சிந்தனைகள் பலவிதமான எண்ணங்கள் உதிச்சுக்கிட்டே இருக்கும். இதைத்தான் உள்ளம் சொல்றது. அப்ப உள்ளத்துக்குள்ள ஒரு விஷயம் ஒரே விஷயமா போய் நிறுத்தணும், ஒரே விஷயமா ஆகணும்னா அது ஓம்காரமாக மாற வேண்டும், அது நாதமாக ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப ஓம்காரம் என்பது என்ன அப்படின்னா அது ஒரு நாதம். அது நாதத்தை ஓம்காரம் என்றும் சொல்லலாம். அப்படி ஒரு ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நாத ஓசையை தன்னுடைய உள்ளத்துல போய் நிறுத்திடுறாரு. இதை ரெண்டு விதமா யோகத்துல இருக்கிறவங்க பிரிச்சு பார்க்கணும். எப்படின்னா இதை பாடம் பண்ணிட்டே இருக்கும்போது, பாடம் பண்ணும்போது நாதம் கேட்கும். நாத பாடம்னே நம்மளுடைய குருநாதர் ஒரு பாடம் கொடுப்பாரு. அந்த பாடம் நம்ம செய்யும் போது நாதம் கேட்கும். அந்த நாதத்துல நம்ம பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது பாடம் பண்ணும்போது ஏற்படக்கூடிய நிலை அது. ஆனா இன்னொரு நிலை இருக்குது, சதா சர்வமும் நாதத்திலே இருக்கிறது. அந்த நாத ஓசையிலே லயிக்கிறது. அப்ப நாத ஓசையிலே லயிக்கும் போது மனம் அங்க குறுக்கிட்டாலும் அவர்களுக்கு தொந்தரவு செய்யாது. ஏன்னா மனத்தை எடுத்துட்டு போய் ஆன்மாவுல லயப்படுத்திடுறாங்க இல்லையா? அப்ப ஆன்மாவுல லயப்படுத்துறதால அவங்களுக்கு சாதாரணமாகவே இப்ப நம்ம பாடத்துலதான் அந்த ஓசை கேட்குமே தவிர சாதாரணமா நம்ம நடந்து போகும்போது இல்லை ஏதோ ஒன்று ஒரு செயல் செஞ்சுட்டு இருக்கும்போது ஓசை கேட்காது. ஏன்னா நம்ம அந்த நிலையிலிருந்து அந்த சூட்சும நிலையிலிருந்து ஸ்தூல நிலைக்கு நம்ம வந்துடுறோம். அதாவது அகநிலையிலிருந்து புறநிலைக்கு நம்ம வந்துடுறோம். அப்ப புற செயல்கள் நம்ம செய்யும் போது நமக்கு அந்த மாதிரியான ஓசைகள் கேட்காது. ஆனா அதே சமயத்துல மீண்டும் அகப்புறத்துக்கு போகும்போது அகச்செயல்கள் செய்யும் போது மட்டுமே அந்த ஓசை கேட்கும். ஆனால் பெருமானை போன்ற உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கு சதா சர்வ காலமும் நாதம் ஒலித்து கொண்டே இருக்கும். அந்த நாதத்திலே ஒரு லயித்து கொண்டே இருப்பார்கள். அந்த நாதம் மிகப்பெரிய ஒரு ஆத்ம சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆத்ம சந்தோஷம் மட்டுமல்ல, ஒரு பேரின்பத்தை அது வழங்கி கொண்டே இருக்கும்.
அடுத்தபடியா ஓம்காரத்துல இருக்கக்கூடிய நாதத்தை பார்த்தோம். அடுத்தது இந்த ஓம்காரத்துக்குள்ள என்ன இருக்கு, ஓம்காரம் என்றால் என்ன அப்படின்னா, ஓம்காரம் அப்படின்னா அகாரம், உகாரம், மகாரம். இந்த ஓம்காரம் தான் ஆன்மாவாக மாறுது. அதனாலதான் மெய்யா விமலா விடைப்பாகா அப்படின்றாரு. உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா அப்படின்றாரு. அப்ப ஓம்காரம்னா என்ன அப்படின்னு பெருமானே அங்க வந்து அடுத்த வார்த்தையில சொல்லியிருக்காரு, மெய்யா விமலா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப மெய்யா அப்படின்னா அது மெய் அப்படிங்கிறது ஆன்மாவை குறிக்கும், விமலா அப்படின்றது வந்து இறைவனை குறிக்கும். இப்படி மெய்யா விமலா அப்படின்னு சொல்லி பெருமான் வந்து ஆன்மாவையும் இது குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்ப இறைவனை வந்து மெய்யே அப்படின்றாரு, மெய்யா விமலா விடைப்பாகா அப்படின்றாரு. விடையே கிடைக்காத எத்தனையோ கேள்விகளுக்கு விடையே கிடையாது. நம்ம வந்து எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது, அதுல குறிப்பா ஆன்மீகம், புறம் சார்ந்த விஷயங்களுக்கு, புறம் சார்ந்த விஞ்ஞான பூர்வமான விடயங்களுக்கு நாம் விடை தேடி கண்டுபிடித்து விட முடியும். இப்போ வந்து ஒரு போனே இருக்குது, அந்த போன்ல வந்து இங்க இருந்து நம்ம வந்து தொலைத்தொடர்புக்கு நம்ம வந்து தொடர்பு கொள்ள முடியும். அப்படி எப்படி தொடர்பு கொள்ள முடியுது, இதை வந்து என்னென்ன காரணங்கள் அப்படிங்கிறது பூரா விஞ்ஞான விளக்கங்கள் உண்டு. அதை வந்து நாம வந்து படிக்க தெரிஞ்சா இன்டர்நெட்ல போய் தேடி கண்டுபிடிச்சு படிச்சு தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு உண்டான விளக்கத்தை. ஆனா விடையே தெரியாத பல விஷயங்கள் நமக்குள்ள இருக்குது, நமக்கு இருக்குது. இது வந்து எப்படின்னா 4ல 3 பங்கு மறைபொருளாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த உலகம் அல்லது இந்த அண்டம், பேரண்டம். அப்ப மறைபொருளா இருந்து இறங்கி கொண்டிருக்கின்ற இந்த இறையைத்தான் விடையே காண முடியாத ஒரு நுட்பமாக இருக்கிறது. அப்ப விடையே காண முடியாத ஒரு நுட்பத்தை எப்படி நாம் அறிந்து கொள்வது அப்படின்னா, அது அவன் வழியிலே நாம் அதை செல்லணும். இறைவனுடைய வழியிலே செல்லும் போது அதற்கான விடையை அவன் நமக்கு அளிக்கின்றான். அதனாலதான் விமலா விடைப்பாகா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்றாரு. அப்ப வேத பொருளில் வேதத்தில் உள்ளதுதான் இறைவன் அப்படின்றத வந்து சொல்றாரு. வேதம் அப்படின்றது வந்து அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, வேதம் அப்படின்னா என்ன அப்படின்னா நான்மறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான்மறை என்றால் சாம வேதம், யஜுர் வேதம், அதர்வன வேதம், ரிக் வேதம் அப்படின்னு 4 வேதம் இருக்கு இல்லையா? இப்ப இந்த 4 வேதங்களுமே போற்றக்கூடிய தலைவனாக இறைவன் இருக்கின்றான் அப்படின்றத நினைவுபடுத்தினாலும், வேதங்கள் அப்படின்றது எதுன்னா அண்ட பெருவெளிதான் வேதம்.
இறைவனுடைய வேதம், உண்மையான வேதம். அண்ட பெருவெளியைத்தான் இறைவன் முழுமையாக அண்ட பெருவெளியில் இறைவன் முழுமையாக வீற்றிருக்கிறான் அப்படின்றத நினைவுபடுத்துறாரு. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. ஆழ்ந்து நம்ம அந்த ஒரு தன்மைக்குள்ள போகும்போது அந்த தன்மைக்குள்ள ஒரு அகன்ற ஒரு பாதை நமக்கு வந்து காட்டி கொடுக்கப்படுகிறது. அந்த அகன்ற பாதை நம்மை பெருவழிக்கு அழைத்து செல்லவும் தயாராகவும் உள்ளது. அதனாலதான் ஆழ்ந்த நிலையில தான் அந்த அகண்ட பெருவழிக்கு நாம் போக முடியும். அந்த அகண்ட பெருவழியை அடைந்தால் மட்டுமே இறைவனின் அந்த விடையில்லாத விடையை நாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்றதான் பெருமான் இங்கே ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்றார். நுண்ணியனே என்றா அப்படின்னா அது வந்து ஒரு அணுப்பொருளாக பெருமான் குறிப்பிடுகிறார். நுண்ணியன் அப்படின்னா நுண் அறிவு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நுண்ணறிவுன்னா நுணுக்கமான அறிவுன்னு அர்த்தம். ஆனா நுண்ணியனே அப்படின்னா அது முழுக்க முழுக்க அது வந்து அணுவை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. ஏன்னா இறைவன் ஓர் அணுவாகத்தான் இருக்கின்றான். அந்த ஓர் அணுவான இறைவன் இந்த அண்டத்தையே இயங்கிக் கொண்டிருக்கிறான். இந்த மொத்த அண்டமுமே ஒரு அணுவில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஓர் அணு பல அணுவாக மாறுகிறது. இந்த ஓரணு தான் ஏகன் என்று சொல்லப்படுகிறது. பல அணுக்களாக மாறுவதை அநேகன் என்று சொல்லப்படுகிறது. இதையே இறைவன் இதையே பெருமான் ஏகன் அநேகன் என்றும் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறார். இதைத்தான் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே அப்படின்றார். அடுத்த வார்த்தை வெய்யாய் தனியாய் இமானா விமலா அப்படின்றார். வெய்யாய் தனியாய் அப்படின்னா இயமானா விமலா அப்படின்னா இது ரொம்ப சூட்சமமான ஒரு வார்த்தை. இது எப்படின்னா இடைகளை பிங்களை எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் இடைகளை என்பது இடது பக்கம் ஓடுகின்ற மூச்சு குளிர்ச்சியானதாகவும், வலது பக்கம் ஓடுகின்ற மூச்சு சூடாகவும், வெய்யாய் தனியாய் இயமான நாம் அப்படின்னா இயல்பா இது நடந்துகிட்டே இருக்குது. குளிர்ச்சியும் சூடும் குளிர்ச்சியும் சூடும் மாறி மாறி நமக்குள்ள நம்மளை வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க நினைவுபடுத்துறாரு. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அப்படின்றாரு. பொய்யாயின எல்லாம் போயகல அப்படின்னு போய் அகலணும்ன்றாரு. பொய்யே இங்க இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க பொய் இருக்கக்கூடாது, கற்பனை இருக்கக்கூடாது. இந்த ரெண்டுமே வந்து இறைவனை சேர்றதுக்கு ரொம்ப மிக மிக தடையாக எது இருக்குதுன்னா இந்த பொய்யும் இந்த கற்பனையும் தான். ஆன்மீகத்துக்குள்ள வர்றவங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் கற்பனைக்கு இடம் கொடுக்கக்கூடாது. பல பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு அந்த கனவு வந்து சாமி, இந்த கனவு வந்து சாமி, எனக்கு ஐயாவே வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாரு, ஐயாவே எனக்கு வந்து அருள் பாலிச்சாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய குருநாதரே சொல்லுவாங்க, குருநாதரே கனவுல வந்தாரு அப்படின்னு. கனவுல வருவது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். ஐயா கனவுல வர்றது நல்ல விஷயம்தான். அதே மாதிரி பல மகான்களும் கனவுல வருவார்கள். சில நேரங்களில் முருகப்பெருமானோட காட்சி கொடுப்பார், சில நேரங்களில் சிவபெருமானும் காட்சி கொடுப்பார். இதையும் பல அன்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க, கனவுல எனக்கு இதெல்லாம் வருவாங்க அப்படின்னு. கனவு என்பது முழுக்க முழுக்க அது ஒரு கற்பனையே.
கற்பனைனா எதுல இருந்து வருது அப்படின்னா அது மனத்திலிருந்து வரக்கூடியதுதான் கனவு. மனத்திலிருந்து நீங்க எந்த செயல் செய்தாலும் மனப்பூர்வமாக எந்த முடிவு எடுத்தாலும் மனப்பூர்வமாக எந்த காட்சி கண்டாலும் எல்லாமே ஒரு மாயை தான். அப்ப இந்த மாயைத்தான் பொய்யாயின எல்லாம் பொய்யகளை வந்தருளின்றாரு. அப்ப இதெல்லாம் போயிடணும். அப்ப எதுதான் மெய்? அப்ப அது சொல்றாரு, மெய்ய பொய்யாயின எல்லாம் பொய்யகளை வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அப்படின்றாரு. அப்ப மெய்ஞானமாகணும், மெய்ஞானமாகி மிளிரணும், மெய்ச்சுடராக நான் மாற வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மெய்ஞான பொய்யாயின எல்லாம் பொய்யகளை வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தைக்கு போறாரு. எஞ்ஞானம் இல்லாதே இன்ப பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே அப்படின்றாரு. அப்ப எஞ்ஞானம் எந்த ஞானமும் இல்லாதேன் இன்ப பெருமானே அப்படின்னா எந்த ஞானமுமே எனக்கு வந்து எந்த வகையான ஞானமுமே எனக்கு இல்லாம போயிடுச்சு. அப்ப ஏன் என்ன காரணம் அப்படின்னா அஞ்ஞானம் என்னை சூழ்ந்து விட்டது. அப்ப அந்த அஞ்ஞானத்தை அகழ்விக்கணும். அதாவது ஒரு ஒரு இருள் நிலையிலிருந்து ஒரு ஒளி நிலைக்கு, ஒரு வெளிச்ச நிலைக்கு என்னையே எடுத்துட்டு வரணும். பெருமானே, நான் ஒரு அஞ்ஞானியாக இருக்கிறேன். மெய்ஞானத்தை கூட்டி அந்த மெய்ஞானம் என்னும் அகல் விளக்கை ஏற்றி எனக்கு வந்து ஒரு வெளிச்சமயமான ஒரு வாழ்வை தர வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்க ஐயா குறிப்பிடுறாரு. அதைத்தான் அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன், என் மனம் உருகிடவே பாடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன் என்று ஒரு பக்தி பாடல் ஒன்று உண்டு. இந்த பாடலும் இதே கருத்தை தான் சொல்லுது. அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றணும். அப்ப அன்பு இல்லாத ஒரு நிலை என்ன நிலைன்னா அதுதான் அஞ்ஞான நிலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அன்பு இல்லாத ஒரு நிலை இல்லாம அன்பான ஒரு நிலையை எனக்கு இறைவா தந்தருள வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் இந்த இடத்துல நல்லறிவை கேட்கிறார். அறிவுல வந்து 3 அறிவு இருக்குது. அப்ப நாம வந்து 2 அறிவுல தான் நாம வந்து சராசரி மனிதர்கள் 2 அறிவுல தான் நாம செயல்பட முடியுது. அந்த இரண்டாவது அறிவை கூட பரிபூர்ணமாக நம்மால் பயன்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டு கடைசி வரைக்கும் வாழ்ந்து விட்டு போய்விடுகிறோம். மூன்றாவது அறிவு அப்படின்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு தான் நம்ம கடைசி வரைக்கும் இருந்துட்டு போயிடுறோம். அந்த முதல் அறிவு என்னன்னா அது அடிப்படையாக இருக்கப்பட்ட ஒரு ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு அறிவு. தன்னை தற்காத்துக் கொள்வது, பசித்திருப்பது, புசித்திருப்பது, உறவு கொள்வது, இது போன்ற விஷயங்களுக்கு தான் இந்த அறிவு உதவும். இது ஆதி மனிதர்கள், காட்டுவாசி மனிதர்களுக்கு கூட இது பொருந்தும். இது அடுத்த நிலை அறிவு கொஞ்சம் அறிவை வளர்த்து கொண்டு நூல்களை படிப்பது, மற்ற மனிதர்களை எப்படி நயமாக நடந்து கொள்கிறார்கள் என்று கவனிப்பது, பணம் சம்பாதிக்கும் அறிவை வளர்த்துக் கொள்வது, ஆற்றலை வளர்த்துக் கொள்வது, பிறரோடு எப்படி நாம் வந்து பழக வேண்டும், பிறரை எப்படி நாம் வந்து மதிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பொது அறிவை வளர்த்துக் கொள்வது இரண்டாவது அறிவு. இந்த இரண்டாம் அறிவு வந்து எந்த அளவுக்கு போகும்னா, ஓரளவுக்கு இதை வந்து ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துட்டு போகும் இந்த இரண்டாவது அறிவு. ஆனா அந்த இரண்டாவது அறிவை நாம் முழுமையாக பயன்படுத்தாத காரணத்தினால் இந்த முதல் அறிவிலேயே பல மனிதர்கள் வாழ்ந்துவிட்டு போய்விடுகிறோம். இது ஒரு மோசமான நிலை. இது மனித பிறவி என்பது மிக அற்புதமான பிறவி. இந்த பிறவியிலே நாம் எதை சாதிக்கிறோம், எதை சம்பாதிக்கிறோம், எதை சேர்த்து வைத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா எதையுமே கடைசியில ஒண்ணுமே இருக்காது. கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா ஒண்ணுமே இருக்காது, ஜீரோவில தான் வந்து நிற்கும். ஏன்னா இந்த இறுதி நாட்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பல மனிதர்களுக்கு கொடுமையான நாட்களாக தான் அமையுது. ஏன்னா அவர்கள் மிக நிறைய சம்பாதிச்சிருப்பாங்க, நிறைய பொருள் சேர்த்து வச்சிருப்பாங்க, எல்லாமே சாதிச்சிருப்பாங்க. ஆனா கடைசியில ஒரு வெறுமை வந்து அவர்களை வாட்டி வதைத்து கொண்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா அந்த இரண்டு அறிவிலேயே அவர்கள் தங்கி விடுகிற காரணத்தினாலேயே அது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அப்ப இந்த மூணாவதா ஒரு அறிவு இருக்குது. என்ன அறிவுனா அது ஆன்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அறிவு. இந்த அறிவை நாம அடையிறது தான் மனித இலக்கு, மனித நோக்கம். அப்ப இந்த அறிவை அடையாம, இந்த அறிவை நாம வந்து தெரிஞ்சுக்காம நாம கடைசி வரைக்கும் இருந்துட்டு வாழ்ந்துட்டு போறது ஒரு வீணான வாழ்வு அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்காகத்தான் பெருமான் சொல்றாரு, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா இந்த விஷயத்தை நமக்கு வந்து புரிய வைக்கிறாரு. மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி. ஆத்ம வணக்கம்.